பஞ்சாப் நேஷனல் வங்கி கடன் மோசடி வழக்கில் தேடப்பட்டு வந்த நபரை பெல்ஜியத்தில் போலீசார் கைது செய்துள்ளனர். 65 வயதான அவர் நேற்று முன்தினம் கைது செய்யப்பட்டதாகவும் தற்போது சிறையில் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இந்திய அரசின் கோரிக்கையை ஏற்று தொழிலதிபர் மெகுல் சோக்ஷியை பெல்ஜியம் போலீசார் கைது செய்துள்ளனர். மெகுல் சோக்ஷிக்கு எதிரான இன்டர்போலின் சிவப்பு நோட்டீஸ் ரத்து செய்யப்பட்டதை தொடர்ந்து இந்தியாவின் சிபிஐ மற்றும் அமலாக்கத்துறையினர் அவரை நாடு கடத்த பெல்ஜியம் அரசிடம் கோரிக்கை வைத்திருந்தனர். பஞ்சாப் நேஷனல் வங்கியில் 13,500 கோடி ரூபாய் மோசடி செய்த தொழிலதிபர்கள் நிரவ் மோடியும் அவரின் உறவினர் மெகுல் சோக்ஷியும் கடந்த 2018ஆம் ஆண்டு இந்தியாவிலிருந்து தப்பி ஓடினர். இதில் நிரவ் மோடி பிரிட்டனிலும் மெகுல் சோக்ஷி ஆன்டிகுவாவிலும் தஞ்சமடைந்தனர். இந்நிலையில் பெல்ஜியத்துக்கு மருத்துவ சிகிச்சைக்காக வருகை தந்த மெகுல் சோக்ஷியை அந்நாட்டு காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். மெகுல் சோக்ஷிக்கு எதிராக அமலாக்கத்துறையினர் 3 குற்றப்பத்திரிகைகள் தாக்கல் செய்துள்ளனர். சிபிஐயும் சோக்ஷிக்கு எதிராக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்துள்ளது குறிப்பிடத்தக்கது. உடல்நலக்குறைவு மற்றும் பிற காரணங்களை காட்டி மெகுல் சோக்ஷி ஜாமீன் கோருவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.